ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் வந்து பேட்டிங் ஆர்டரை வந்து மாற்றுங்க. இப்போ நடக்கக்கூடிய இந்த சுச்சுவேஷனை மட்டும் வந்து பார்க்காதீங்க, ஃப்யூச்சரையும் வந்து மனசில் வச்சுக்கிட்டு பேட்டிங் ஆர்டரை வந்து சேஞ்ச் பண்ணுங்கள் அப்படிங்கிற மாதிரி gavaskar வந்து rohit sharmaவுக்கு வந்து ஒரு அறிவுரை ஒன்று வந்து சொல்லியிருக்காரு. இப்போதைய இந்திய அணியில் பார்த்தீங்க அப்படின்னா சில வீரர்களால் வந்து பயங்கரமான டஃப் வந்து போயிட்டுருக்கு. ஒன்று வந்து என்ன அப்படின்னா, ராகுலை இஷ்டத்துக்கு வந்து பயன்படுத்தி அவரை வந்து ஆரம்பத்தில் ஓப்பனிங் ஆடினவரை மிடில் ஆர்டருக்கு அனுப்புனாங்க. மிடில் ஆர்டருக்கு போனவரை இப்போ திரும்ப வந்து ஓப்பனிங் வந்து கொண்டு வந்திருக்காங்க. இப்போ திரும்ப அவர் வந்து தூக்கலாமா வேணாமா, ஓப்பனிங்கே ஆடட்டுமா அப்படிங்கிற மாதிரி பேசி வந்துட்டுருக்காங்க. இன்னொரு புறம் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ நம்ம புஜாராவுக்கு மாற்றாக வந்து சுப்மன் கில்லை வந்து கொண்டு வந்தாங்க. மூணாவது இடத்துல அவர் வந்து நல்லா ஆடிட்டு இருந்தாலுமே கூட gavaskar வந்து இல்லை அவரை தூக்கி இன்னும் கொஞ்சம் ஒரு நாலாவது அஞ்சாவது அந்த மாதிரி இடத்துல வந்து ஆட வைங்க அப்படிங்கிற மாதிரி gavaskar வந்து சொல்கிறாரு. இப்போ ஹர்ஷித் ராணா வந்து முதல் டெஸ்ட்டில் வந்து அபாரமாக வந்து செயல்பட்டார். அடுத்த டெஸ்ட்டில் பார்த்தீங்க அப்படின்னா பெருசாக வந்து விக்கெட் விழுகலை, ஒரு விக்கெட் கூட எடுக்கலை, ரன்களை வாரி வழங்கினார். அதுக்கப்புறம் அவருக்கு வந்து வாய்ப்பு கொடுக்கல. இப்போ திரும்ப அவருக்கு வந்து வாய்ப்பு கொடுத்து அவரை மோட்டிவேட் பண்ணாதான் அவர் வந்து திரும்ப நல்லா வந்து பர்ஃபார்ம் பண்ணுவார். ஆனால் வந்து ஹர்ஷித் ராணாவுக்கு பதிலாக உள்ளே வந்த ஆகாஷ் தீப் பார்த்தீங்கன்னா இந்திய அணி வந்து ஃபாலோ ஒன் தவிர்ப்பதற்கு முக்கியமான பங்கு வந்து வகிச்சிருக்காரு. பேட்டிங்லேயும் வந்து சிறப்பான பங்களிப்பு வந்து கொடுத்துருக்காரு, பவுலிங்கும் வந்து நல்லா பண்ணியிருக்காரு. அப்போ வந்து ஆகாஷ் தீப்பை தூக்க முடியாது. ஆனால் வந்து ஹர்ஷித் ராணாவும் வந்து முக்கியம். ஏன்னா பும்ரா சிராஜை தாண்டி வேறு பிளேயர்ஸ் அப்படின்னு பார்க்குறப்ப இப்போதைக்கு இவங்க தான் வந்திருக்காங்க. ஷமி வந்து அணிக்கு திரும்ப வரான்னு தெரியலை. அவர் வந்து சரியாகி வந்தாலுமே இவங்க வந்து சேர்த்துக்கிற மாதிரி வந்து தெரியல. சில பிளேயர்ஸ் வந்து டேரெக்டாகவே ஒதுக்கிடுவாங்க. அந்த ஒதுக்கப்பட்ட லிஸ்ட்டில் வந்து ஷமி வந்து இப்போ இருக்கார். இதுக்கப்புறம் நிச்சயமாக அவரால் வந்து அணிக்குள்ளே வந்து வரதெல்லாம் வந்து கஷ்டம். அப்போ வந்து ஹர்ஷித் ராணாவா ஆகாஷ் தீப்பா அப்படின்னு யோசிக்க வேண்டியதாக இருக்குது. இவங்க ரெண்டு பேரை பற்றி யோசிக்கிறப்ப பிரசித் கிருஷ்ணாவுக்கு இன்னும் ஒரு வாய்ப்பு கூட வந்து கொடுக்கல. அவரும் நல்ல பிளேயர் தான். தொடர்ந்து வந்து பெஞ்சிலே வந்து அவர் வந்து உட்காந்துட்டு இருக்காரு. நிதிஷ்குமார் ரெட்டியை ஒரு நாலாவது பவுலராக வந்து பயன்படுத்திகிட்டு இருக்காங்க. பேட்டிங்கில் அவருடைய ஃபார்மை வந்து அவர் வந்து நிரூபிச்சிட்டாரு. பவுலிங்கில் பெருசாக வாய்ப்புகள் கிடைக்கல. அவ்வப்போது கிடைக்கிற வாய்ப்புகளை ஒரு 10 ஓவர் கொடுத்தாங்கன்னா அதில் என்ன முடியுமோ அதை வந்து அவர் வந்து பண்ணார். இன்னும் வந்து அவர் வந்து ஒரு முழு நேர பவுலராக வந்து பயன்படுத்தலை. இந்த மாதிரி ஒரு குழப்பமான சூழலில் தான் டீம் இந்தியா வந்து இருக்காங்க. இப்போ gavaskar வந்து என்ன சொல்கிறார் அப்படின்னா, rohit sharma வந்து அவருடைய பழைய இடத்துக்கே வந்து வரணும், அவர் வந்து ஓப்பனிங் வந்து ஆடணும். வயசான காலத்தில் போயிட்டு இந்த ரிஸ்கெல்லாம் வந்து தேவையே இல்லை. நீங்கள் வந்து jaiswalோட சேர்ந்து ஓப்பன் வந்து பண்ணுங்கள். அந்த மிடில் ஆர்டரை வந்து நீங்கள் வந்து மாற்றுங்க. மூணாவது இடத்துல ராகுலை வந்து ஆட வைங்க, நாலாவது இடத்துல வந்து கில்லை வந்து ஆட வைங்க, இல்லைன்னா அஞ்சாவது இடத்துல கில் ஆட வைங்க, நாலாவது இடத்துல virat kohli ஆட வைங்க. அந்த மிடில் ஆர்டரை நீங்கள் வந்து மாற்றுங்க. ஏன்னா ஓப்பனிங் தான் வந்து முக்கியம். ஓப்பனிங்லேயே வந்து நீங்கள் ஒரு நல்ல ஸ்டார்ட்டை கொடுத்துட்டீங்க அப்படின்னா அடுத்த ஒரு பிளேயர் வந்து அதை அடுத்த கட்டத்துக்கு வந்து கொண்டு போவாங்க. அப்போ வந்து ஓப்பனிங்கில் நீங்கள் ஆட வேண்டியது வந்து முக்கியம். கோலிக்கு வந்து நாலாவது இடங்கிறது ஒன்றும் கோலிக்காகவே வந்து நேர்ந்து விட்டதெல்லாம் வந்து கிடையாது. வேணும்னா அவரை மாற்றி ஆட சொல்லுங்கள். நீங்கள் எடுக்கிற அதே ரிஸ்க்கை virat kohliயும் வந்து எடுக்கலாம். ரெண்டு பேருமே சீனியர்ஸாக இருக்கீங்க, ரெண்டு பேருமே cricket ஓட கடைசி காலகட்டத்தில் இருக்கீங்க அப்படிங்கிறப்ப ரெண்டு பேருமே தாராளமாக ரிஸ்க் எடுக்கலாம். அதனால் கோலியோட பேட்டிங் ஆர்டரை மாற்றுங்க, ராகுலை மூணாவது இடத்துல வந்து ஆட வைங்க. ஸோ இந்த மாதிரி பேட்டிங்கில் வந்து சின்ன சின்ன சேஞ்சஸ் வந்து நீங்கள் வந்து பண்ணால் மட்டும்தான் அது வந்து இப்போ இல்லாமல் ஃப்யூச்சர் இந்தியாவுக்கு வந்து யூஸ் ஆகும். ஸோ அதனால் வந்து ஓப்பனிங்க்கு நல்ல பிளேயர்ஸ் நமக்கு வந்து இருக்காங்க. jaiswalோட சேர்ந்து ஓப்பன் பண்ணுறதுக்கு நமக்கு வந்து ருத்ராஜ் கெய்க்வாட் வந்து இருக்காரு. அவரை வந்து உங்களுக்கு பிற்காலம் வந்து கொண்டு வாங்க.
மூணாவது இடத்துல ராகுலையும் நாலாவது இடத்துல கில்லையும் வந்து கொண்டு போங்க. ஸோ இந்த மாதிரி நீங்கள் போனீங்கன்னா தான் நாளைக்கு நீங்கள் ரிட்டையர் ஆன பிறகு வந்து இந்தியாவுக்கு அது வந்து ஃபேவராக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி வந்து gavaskar ரோஹித்துக்கு அறிவுரை சொல்லியிருக்காரு. நன்றி.